முந்தி முந்தி நாயகனா முருகனுக்கு மூத்தவனா கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாருமப்பா. ஆனால் ஆன்மீகம்னு இதில் எனக்கு ஏன் பிடிக்கும், நான் முளைப்பாரி பாடலை அதிகமாக பாடுவேன்.
ஈசனுக்கு மகனா வந்து எங்க ஏழ குடி காத்தவனே, நான் உனக்கு புள்ளையா குட்டி
மக்க கலங்குதப்ப பாடலுக்கு முன்னாடி எல்லா பேரும் எல்லாம் திரைப்படத்தில் பாடுறதுன்னு நினைப்பாங்க.
ம்.
கணபதியே வாருமப்பா.
ஆனால் நான் சின்ன வயசுல இருந்து கிராமிய முளைப்பாரி கும்மி பாடகர், கும்மி பாட்டு பாடுற ஒரு கலைஞர். படிப்பில் வீக்கு, நீ பாடு நீ பாஸ் ஆயிடுவாடா
மாறி அழக பாரு, அழகு நல்ல
ம்.
அப்படின்னு சொல்லி தான் நம்மளை பாட வச்சாங்க.
முகத்தை பாரு,
பாரு மூக்கு நல்ல மொழிய பாரு, சோக்கு நடைய பாரு, சொக்க தங்க நிறத்தை பாரு, கண்ணு நல்ல. என்னோட குலதெய்வங்கள்லாம் வழிபட முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ஆத்தா கண்ணு நல்ல அழக பாரு, கரும்பூந்தல் அழக பாரு.
என்னுடைய பெரியப்பா அவங்க எல்லாமே எங்களோட பெட்டியெல்லாம் எரிச்சுட்டாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுலேருந்து நம்மளுடைய பங்காளி மக்கள் குடும்பமே அந்த ஒரு காலகட்டத்தில் தான் ரொம்ப ரொம்ப வறுமையை நோக்கி போகிற காலம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலை.
காதுலையும் போட்டிருக்கும் கம்மா சோலிக்குதம்மா அத்த மூக்குலையோ நமோ நாராயணாய வான்கருப்பா மேகவர்ணா கடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு அடிப்பவரை அடித்தும் இழுப்பவரை இழுத்தும் பின் காலடியில்
யா தெய்வமே, கணக்கம்பட்டியார் வந்து கணக்கம்பட்டி என்னோட வாழ் வாழ்நாளில் என்னோட வாழ்க்கையை திருப்பி போட்டார். என்ன பாரு, என்ன புல்லரிக்கு அவர் இது நாள் வரைக்கும் Karuppasamy வந்து வர்ணிப்பில் வந்து இறங்கினதில்லை.
ஓ! அப்படி என்ன பாடல் அது?
போடுவாய்.
செல்ல கருப்பையா சிங்கார முத்தையா சேன திரட்டி ஆடிவாடா எங்க முத்து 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 கருப்பா முத்து கருப்பா.
பார்க்க பயமா இருக்குது Karuppasamy பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
கஷ்டங்கள் வராத மனிதர்கள் கிடையாது. அந்த கஷ்டம் வராத அதை தாங்கிறதுக்கு சூழ்நிலை கொடுக்கணும் தெய்வமே.
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கொண்டுகிட்டு
அதான் பார்க்க பயமா இருக்குது Karuppasamy பக்கம் வந்தா புள்ள இருக்குது. வாடா
The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரைப்பட பாடகர், நாட்டுப்புற பாடகர். இவருக்கு வந்து பன்முகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியா இவரை வந்து நான் இன்டர்வியூ எடுப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல. ஆனாலும் அண்ணனுக்கும் ஆன்மீகத்துக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட நான் சொல்லிக்க விரும்புறேன். நம்ம Mathichiyam Bala அவர்கள். அண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம் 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 வணக்கம். ஹரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கனே. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காலத்துல சினிமா இன்டர்வியூ அது மாதிரி எடுத்தோம். ஆன்மீகம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கும் அதுக்கான அந்த தொடர்பு ஏதாச்சும் உங்க வாழ்க்கையில நடந்த அந்த நிகழ்வு பத்தி சொல்லுங்க. எந்த சாமி இப்ப வரைக்கும் உங்க கூடவே இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
நான் ஆன்மீகம்னு எடுத்துட்டோம்னா எனக்கு எல்லா சாமியும் தான் கூட இருக்குது.
அ.
நம்பிக்கை தான் ஆன்மீகம்.
ஆ.
நம்ம என்ன நம்புகிறோமோ அதை நடத்தி கொடுக்கறது தான். ஒரு இந்த மாதிரி நம்ம நம்ம நினச்சது நடக்கணும்னு சொல்லிட்டு கட க கடவுள்கிட்ட போய் வேண்டுறோம், நினச்ச நடக்கணும் அப்படின்னு அப்படின்னா நடத்தி கொடுக்குறது அப்படின்றப்ப அது நம்பிக்கை. நம்பிக்கை தான் ஆன்மீகன்றோம்.
ம்.
எனக்கு எல்லா சாமியும் பிடிக்கும். எனக்கு பிடிச்ச சாமின்னு எடுத்துக்கிட்டால் முனீஸ்வரன், கருப்பன், பாண்டி, சோனை, எல்லா தெய்வங்களும் பிடிக்கும். பெண் தெய்வங்கள் எடுத்துட்டிங்கன்னா காளியம்மா, மாரியம்மா, பேச்சியம்மா, ராக்காய், இருளாயி, தொட்டிச்சி, சீலக்காரி, முத்தாரம்மா, முத்தாலம்மா, செல்லாயி அப்படின்னு நீங்கள் எத்தனை தெய்வங்கள் எடுத்தாலும் அத்தனை தெய்வங்கள் ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆன்மீகம்னு இதில் எனக்கு ஏன் பிடிக்கும், நான் முளைப்பாரி பாடலை அதிகமாக பாடுவேன்.
ஓ!
நான் கிராமத்து மக்க கலங்குதப்ப பாடலுக்கு முன்னாடி எல்லா பேரும் எல்லாம் திரைப்படத்தில் பாடுறதுன்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் நான் சின்ன வயசுல இருந்து கிராமிய முளைப்பாரி கும்மி பாடகர், கும்மி பாட்டு பாடுற ஒரு கலைஞர்.
ஆ, ஓகே.
அப்போ ஃபுல்லாமே கும்மி பாட்டு ஃபுல்லாமே அந்த காலத்தில் ஃபுல்லாமே முளைப்பாரி ஊரில் திருவிழா நடக்கிறது நம்ம பாட்டு தான்.
ம்.
இப்போலாம் மைக்கெலாம் கிடையாது.
நம்ம குரல் தான் மைக்கே.
ஆமாம், அடிச்சு முளைப்பாரு.
ஏதாச்சும் ஒண்ணு முளைப்பாரி. அந்த அம்ம அம்மனுக்கு பாடுவாங்கல்ல.
ஆமாம், அம்மனுக்கு பாடுறதா இருந்தா மாரியம்மா பிறந்த இடம் மலையாள தேசமுல்லோ, ஆத்தா பிறந்த இடம் அயோத்தியாம் பட்டணமா, அழகு பிறந்த இடம் அழகு பிறந்த இடம் சொல்ல இங்கே நாளும் இல்ல, வீரம் பிறந்த இடம் விசயநகர் பட்டணமா, விவேகம் பிறந்த இடம் விவேகம் பிறந்த இடம் விஜயபுரி பட்டணமா, வா வா ஓடி வா வா நாடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. அப்படி அம்மாவுடைய வரலாறு.
இப்ப ப பல கோயில்கள்ல பாடியிருப்பீங்க. அந்த முதல் முதல் நீங்க பாடுன கோயில் எது? அந்த அந்த சக்தி தான் என்னை இப்ப வரைக்கும் இயக்கிட்டு இருக்குன்னா நீங்க எத சொல்லுவீங்க?
முதல் முதல்ல பாடின தெய்வம்னா வடக்கு வாச காளியம்மன் கோயில், சிம்மக்கல்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நான் பாடின கோயில் வந்து மதிச்சியங்காளியம்மன் கோயிலில் வந்து ஒன்றும் மைக்கு இல்லாமல் எதுவும் பாடினோம், சும்மா மைக்கெல்லாம் பாண்டேன்.
ம்.
அப்போ வந்து பாடகர்னு தெ அந்த பாட்டு பாடுவான்டா அப்படின்னு தெரிஞ்சது வந்து வடக்கு வாச காளியம்மன் கோயில் சிம்மக்கல்ல.
ம். ம்.
அதுதான் என்னோட ஒட்டுமொத்த சொந்த பந்தங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுத்து மேடை ஏற்றுனாங்க.
ஓ! ம்.
சிம்மக்கல்ல வந்து நம்ம வடக்கு வாச காளியம்மன் கோயில்னா மிகப்பெரிய கோயில். அங்கே நம்ம பாடணும்னா க்ரௌடு கூட்டம் அப்படியே அழகடலாக நிற்கும். அப்போ நம்ம பாடணும் கூச்சமாகவும் இருக்கும். அப்போ பள்ளி காலங்கள் ப ப பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ஏ ஏத்தி விட்டாலே ஒரு மாரி பதட்டம் இருக்கும். ம்.
சுற்றி பெண்கள் தான் கும்மி கொட்டுறதுல.
ஆ.
அந்த கூச்சங்கள் போக்கி தெய்வந்தான் தெய்வ. அது எப்படி எனக்கு இது பண்ணி விட்டாங்கன்னா, நீ பாடு நீ பாஸ் ஆயிடுவ, நம்ம படிப்பில் வீக்கு, நீ பாடு நீ பாஸ் ஆயிடுவடா அப்படின்னு சொல்லி தான் நம்மளை பாட வச்சாங்க.
ம். <laughs> ம்.
அம்மா பற்றி பாடு, அம்மா பார்த்து பாடு.
ம். ம்.
எனக்கு ஒன்றுமே தெரியாது, புக்கு இல்லை ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன செய்யணும், அம்மா பாரு, அம்மா என்னென்ன போட்டிருக்கு, அம்மா என்னென்ன அழகு போட்டிருக்கு அப்படின்னா, மாறி அழகா பாரு, அழகு நல்ல முகத்தை பாரு, மூக்கு நல்ல பல்ல பாரு, மூக்கு நல்ல மொழிய பாரு, சொக்கு நடைய பாரு, சொக்க தங்க நிறத்தை பாரு, கண்ணு நல்ல ஆத்தா கண்ணு நல்ல அழக பாரு, கருங்கூந்தல் அழக பாரு.
ம். அப்படியே அந்த அத வர்ணிச்சு பாடுறது.
அவ்வளோ அவ்வளோதான்.
ம். எந்த ஒரு தெய்வம் நம்ம கூடவே நமக்கு பர்சனலா ஒரு கனெக்ட் இருக்கும்.
ம்
ஒரு இறைவன் கூட நம்மளுக்கு பர்சனல் எல்லா தெய்வமும் நீங்க கூட இருக்கிறதா சொன்னாலும், பர்சனலா உங்க கூட அ பல Karuppasamy பாட்டு பாடியிருப்பீங்க.
ம் ஆ
பல முனி முனிசாமி பாட்டு பாடியிருப்பீங்க. முருகன் பாட்டு பாடியிருப்பீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது, இவர் எனக்கு ரொம்ப பிடிமானமான ஆளு. அவருக்கும் எனக்கும் அவ்ளோ நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தெய்வம் தான் என்ன இந்த தருணத்தில காப்பாத்துனுச்சு. அது எந்த சிச்சுவேஷன்?
ஐயா பொட்டவயல் முனீஸ்வரர் குலதெய்வம்.
ஆ. ம்.
ஐயா எல்லா பேத்துக்கும் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் தான் நம்மளை குலங்காக்கிற தெய்வம் குலதெய்வம்.
ம்.
ஏன்னா குலதெய்வம் தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே கூட இருக்கும்.
ம்.
நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ சோதனை காலத்தில் நின்றாலும் நம்ம கையெடுத்து முத கும்புற தெய்வம் குலதெய்வம் தான்.
ம்.
என்னுடைய என்னுடைய குலதெய்வங்கள்லாம் வழிபட முடியாத சூழ்நிலை இருக்குது. என்னோட பா என்னுடைய பெரியப்பா அவங்க ஃபுல்லாமே எங்களோட பெட்டியெல்லாம் எரிச்சு விட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் இன்னமும் தெரியும். நாங்கள் ராம்நாடு மாவட்டம் கீழக்கரை, என்னோட பெரிய பரம் பெட்டி, நாங்கள் எங்களை மாதிரி கும்பிட முடியாது சாமி, பெட்டி வச்சு கும்பிட்டுருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த மாதிரி கோவத்தில் பெட்டி என்னடா தெய்வம் என்னடா கேட்காம நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ சண்டையோ பிரச்சனையோ எரிச்சுட்டாங்க.
ம்.
அதிலிருந்து நம்மளுடைய பங்காளி மக்கள் குடும்பமே அந்த செஞ்ச இருக்கிற இடமே தெரில.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு ஒரு காதடியில் கேட்டு குலதெய்வம் இங்கே இருக்குது, உங்களுக்கு வந்து தேவிப்பட்டினம் பக்கத்தில் பொட்டவேல்ன்ற கிராமத்தில் நந்த முனீஸ்வரர் தான் உங்களுக்கு தெய்வம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம போகிறோம்.
ம்.
முதல் முறையாக நான் தான் போகிறேன். போய் அந்த தெய்வத்தை போய் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னு சொன்னோன்னா என்னென்ன இது பண்ணிச்சோ அதை ஃபுல்லாக வாங்கி கொடுக்குறோம். ஐயா ஏதும் குறையானாலும் எல்லோ குறை. நம்ம இந்த இந்த துறையில் இருக்கிறனால நம்ம எல்லா கோயிலுக்கும் எவ்வளவோ கோயிலுக்கு நான் பாடியிருக்கேன்.
ம். ம்.
என் குலதெய்வம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஏங்கியிருக்கேன், அழுதிருக்கேன். சிவராத்திரியில் ஃபுல்லாமே குலதெய்வம் தான் போய் கும்பிடுவாங்க.
ஆமா, ஆமா.
நம்மளுக்கு சிவராத்திரி நிகழ்ச்சி பண்ணுவோம், நம்ம குலதெய்வம் என்ன தெரியாது.
ம்.
நம்ம தெய்வத்துக்கு அப்போ அங்கே போனோன்னா அவங்க சாமி ஆடுறவங்க அங்கே இந்த மாதிரி குறை இருக்குது அப்படின்னு நிறைய சொல்லும்போது, ஐயா குறைய நிறையா நாங்கள் வந்துட்டோம், எங்கள் பெரியப்பா செஞ்சாங்களா தாத்தா செஞ்சாங்களா அதை விட்டுறேன்னு நாங்கள் வந்து உங்களை கையெடுத்து கும்பிட்றோம், எங்களோட சந்ததிகள் எங்களோட பங்காளி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா பேர்த்தையும் கூப்பிட்டு அந்த பெட்டியை வாங்கி கொடுத்து.
ம்.
ஆனால் நம்ம தனிப்பட்ட முறையில் குலதெய்வத்துக்கு மட்டும் தனியாக செய்யக்கூடாது.
ம்.
நம்மளோட குலதெய்வ வழிபாடு மட்டும் எப்படின்னா நம்ம தனிப்பட்ட முறையில் தெய்வத்தை கும்பிடக்கூடாது
ஓ! நாம மட்டும் போய் தனியா கும்பிடவே கூடாது.
கூடாது. அது கும்பிடக்கூடாதுன்றதுல அவங்களுக்கு அவளை அவளை இது இருக்காது, கும்பிட்டாலும் அந்த திருப்தி இருக்காதும்பாங்க.
ம். ம்.
அதா ஒரு தாத்தை, நம்ம குலதெய்வன்றது நம்மளோட தாத்தா.
ம்.
நம்ம என்ன செய்யறோன்னா, நான் மட்டும் ஒரு பேரை மட்டும், அவருக்கு பேரங்க எத்தனை பேர், ஒரு பேரை மட்டும் போய் அப்பா அப்படின்னு கும்பிட்டோம்னா அப்போ எல்லா பேரும் போய் நிற்கும் போது ஆஹா நம்ம நம்ம குடும்பம் வந்திருக்குடா, நம்ம குலம் வந்திருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை.
ம். ஒரு சுயநலமா ஆயிடும் அது. ம்.
அதனால எல்லா பேர்த்தையும் கூட்டி போய் பெட்டி வாங்கி கொடுத்தாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு.
ம்.
அவர் தான் அவர் தான் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தான் கூட இருந்து எப்போனாலுமே நம்மளுக்கு.
ஒரு சூழ்நிலை இருக்கும்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம மனுஷன் விட்டாலும் தெய்வம் நம்மள கைவிடாது அப்படிம்பாங்க.
ம்
அது எந்தாவது ஒரு சூழ்நிலையில நந்தமுனி தான் வந்தார் அப்படிங்கிற உங்களுக்கு ஏதாவது தோணியிருக்கா?
எவ்வளோ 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 அது அது ஒரு காலகட்டத்தில் தான் ரொம்ப ரொம்ப வறுமையை நோக்கி போகிற காலம்.
ஏதாச்சும் ஒரு சம்பவம் சொல்லுங்களேன். ம்.
சாப்பாட்டுக்கே வழி இல்லா சூழ்நிலை. என்னுடைய பையனுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை சூழ்நிலை. எனக்கு வந்து ரெட்டை குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்.
அவன் பையன் வந்து ஒரு டயத்தை ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி தண்ணின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் குடிச்சுட்டான்.
அச்சச்சோ!
இது நடந்தது. நம்ம யாரை தெய்வத்தை கும்பிடுவோம்?
ம்.
பெரிய ஆஸ்பத்திரியில் கூட்டி போயிட்டாங்க, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்தான். அப்படின்றப்ப தெய்வத்தை வணங்குறோம். யா என்னங்க நம்ம அப்படின்றப்ப இந்த மாதிரி கூட இல்லாங்க, டே நந்த நந்தனுக்கு முடிஞ்சு போடுறா காணிக்கை அப்படின்னு. மனைவி, என்னோட மனைவி வந்து அதிக ஆன்மீக வழிபாடு.
ம்.
அதனால் எல்லாமே அவங்க சொல்கிறது தான். இப்போ இருபத்தோரு தீர்த்தம்னா இருபத்தோரு தீர்த்தம் அவருக்கு இருக்கும். அவர் என்ன மகிழ்வுபடுத்தணுமோ அந்த இது இருக்கும். அதனால் நம்மளோட நம்ம ஏங்கி அழுதோம்னா குறைய நம்மளை குறைய வந்து சால்வ் பண்ணுற ஒரே தெய்வம் குலதெய்வம் தான்.
ம்.
அதனால் நம்ம என்ன கஷ்டம்னாலும் அவரை ஒரு மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் ஏன் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, பட வாய்ப்புக்கோ நான் இவ்வளோ தூரம் வரணுமோ, நான் இந்த மாதிரி உயரணுமோ, நான் இதனால் வரைக்கும் நான் கேட்டதில்லை.
அவர்ட்ட கேட்டது கிடையாது.
ஐயா இப்போ உள்ள காலகட்டத்தில் நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க அப்படி தான் கேட்டிருக்கோம்.
ம்.
நல்லா நிம்மதியான வாழ்க்கை தான் வேணும். இது வந்து வரும் போகும்.
ம்.
நம்மளுடைய நிலைப்பாடுன்றது கரெக்டாக இருக்கணும். நம்ம நாலு பேர் மத்தியில் சந்தோஷமாக, ஒரு குடும்ப ரீதியாக எல்லா பேரும் சந்தோஷமாக இதை தான் கேட்டிருக்கோம். நிறையா நடந்திருக்கும். கஷ்டங்கள் வராத மனிதர்கள் கிடையாது.
ம்.
அந்த கஷ்டம் வராத அதை தாங்கிறதுக்கு சூழ்நிலை கொடுக்கணும் தெய்வமே, அதான் வேணும். அதனால் மனிதர்கள் நின்றா கஷ்டம், நடந்தால் கஷ்டம், உட்காந்தா கஷ்டம், ஓடுனா கஷ்டம், தூங்குனா கஷ்டம், எல்லாமே கஷ்டம்தான்.
ம். ஆமா.
இதான உண்மை, இதுதான் கஷ்டம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆகனால அந்த கஷ்டத்தை தாங்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சக்தி கொடுங்க தெய்வமேன்றதை அது.
இப்ப பல ஊர்கள்ல, பல கோயில்கள்ல போய் பாடியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எந்த கோயில் சம்பவம் இருக்கிறதுலயே நம்ம உங்க ஆழ் மனசுல அந்த அ அந்த தெய்வனத்த ஏன்னா ஹரிவராசனம் பாடும்போது அந்த அந்த க கோயில் சன்னதியே தொறந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏசுதாஸ் பாடுனப்போ அந்த சன்னதியே தொறந்துச்சு அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. உங்களுக்கு அது மாரி எந்த கோயில் ஏதாவது ஒரு விதத்துல ரொம்ப குளோஸ் டூ the heart அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். உங்க இதயத்துக்கு நெருக்கமான அந்த சம்பவம்.
கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர் நான் கண் கலங்கிட்டேன்.
ஆ.
என்ன மதிச்சியம் பாலான்ட்டு ஒரு பேர் அங்கீகாரம்.
ம்.
ஊரில் இருக்கிற பிள்ளை நம்மளை வந்து புகழ்கிறதோட இகழ்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு மனிதன் வந்து டக்குன்னு வந்துட முடியாது. அது வந்துட்டோம்னா நிறைய அதை நம்ம காதில் கேட்கக்கூடாது. அது ஒன்று.
ம்.
நிறையா பேர் தான் மதிச்சியம் பாலான்றாங்க. மதிச்சியம் நம்மளுக்கு பர பரம்பரையில் ஒரு இது கூட கிடையாது. நம்மளுக்கு பூர்வீகமும் கிடையாது.
ம்.
ஒரு யாதும் ஊரே யாவரும் கேளீர், அந்த மாதிரி தான் வாழ்ந்த குடும்பம் நம்ம குடும்பம். நம்ம பதிவான மாதிரி ஏளனமாக பேசின விதங்கள்றாரு நம்ம வைச்சத்துக்குள்ளே நம்மளை. அந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு இடம் வாங்கணும். ஒரு நம்ம மனுஷனாக ப மனுஷனாக பிறந்தா என்ன நினைப்போம், ஐயா ஒரு சின்ன வீடு கட்டணும்யா, ஒரு குடிசை கட்டணும் இதான் நான் கேட்போம்.
இருக்க இடம், உண்ண உணவு, நிம்மதியான வாழ்க்கை. ம்.
எனக்கு அந்த இடத்துல இல்லை, எல்லாமே இடம்னா ஓகே பண்ணியாச்சு.
ம்.
கணக்கம்பட்டியாருக்கு பாட போயிட்டேன்.
ம்.
லோன் வாங்கி நம்ம வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை. லோனை வாங்குகிறோம். லோனுக்கு நான் சொல்கிறேன் ஆதார் கார்டு வேணுன்றேன். ஆதார் கார்டு எனக்கு வந்து இங்கேருந்து மாற்றணும் அங்கேருந்து மாற்றணும்னு சொல்லிட்டா டிலே ஆகுது. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த டைமிங்கில் கொடுத்தா தான் லோன் ப்ராசஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாது, இல்லைன்னா மாறிடும், அடுத்த மாதம் போயிடும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு தெரியல. யதார்த்தமான முறையில் தம்பி கவின்னு நம்ம பழனியில் ஆர்கெஸ்ட்ரா ஐயாவுடைய குரு பூஜை இப்போ போகிறேன். இப்போ நான் பாடணும் கவி தம்பி வரேன் தம்பி, நானாக வரேன் தம்பின்னு போய் பாடுறேன்.
ம்.
பாடும்போது அறி பா பாடிக்கிட்டும் கண் கலங்கிட்டேன். அந்த கணக்கம்பட்டி மூட்டை சாமியில பாடுறேன், கண் கலங்குறேன்.
ம்.
அழுதி முடிச்சிட்டேன். அழுதி முடித்த உடனே நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரேன். எனக்கு கரெக்டாக ஒரு ஒன்னே கால் போல் என்னுடைய அந்த இதில் சொல்லுவாங்கள்ல, இன்டர்நெட்டாக நம்ம செல்லுலேருந்து வரும்ல, அது மெசேஜ் வந்துருச்சு, உங்களுக்கு ஆதாருக்கு வந்துருச்சு அப்படின்றது.
ஆம். ஆமா. மெசேஜ். ஆ. ம்.
மனம் அடுத்த நாளே போயிட்டேன்.
ம்.
யா தெய்வமே, கணக்கம்பட்டியார் வந்து கணக்கம்பட்டி என்னோட வாழ் வாழ்நாளில் என்னோடய வாழ்க்கையை திருப்பி போட்டார். இன்னும் பாரு, இன்னும் புல்லரிக்கு பாரு, வாழ்க்கையை திருப்பி போட்டார். கணக்கம்பட்டியார் மூட்டை சுவாமிகள்லாம் என்னுடைய அவர் பழனிசாமி சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதில் இன்னொரு எனக்கு அதிர்ஷ்டம் என்ன கிடச்சிச்சின்னா, அவருக்காக இதனால் வரைக்கும் கோயில் ஸ்தலங்களில் கணக்கம்பட்டியார் பழனிசுவாமி ஐயா அதிலிருந்து யாருக்கும் பாடல் கொடுத்ததில்லை.
ஓ!
ஆனால் எனக்கு பத்து பாட்டு கொடுத்தாங்க.
அடேங்கப்பா!
பத்து பாட்டு இலவசமாக கொடுக்கல, ரூபா கொடுத்து கொடுத்தாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பா போகிறோம், பாடுறேன். அடுத்து ஒரு பத்து இருபது நாள் ஆகுது. கணக்கம்பட்டியார் கூப்பிட்றாங்க, அவர் ஐயா மோகன் ஐயா அவங்க கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பாலா இன்னும் நல்லா இருந்துச்சு, நீங்களே பத்து பாட்டு பாடுங்கன்றாங்க. ஆனால் அந்த பத்து பாட்டு நான் ஆச்சுக்கிறேன், பத்து பாட்டு நானாக பாடக்கூடாது, எல்லா பேரும் பாடணும்னு சொல்லி நம்ம செந்தில் ராஜலட்சுமி ஐயா அவங்க அவங்கள ரெண்டாவது மாலதி அம்மா, முத்துச்சிற்பி ஐயா அப்படின்றப்ப வரிசைப்படுத்தி தங்கச்சி தேவக்கோட்டை அபிராமி, வேல்முருகண்ணே, எல்லா பேரும் ஆள் ஒரு பாட்டு.
ம். ம். ஆ. ஓ! எல்லாருக்கும் குடுக்குறீங்க. ம். ம்.
அப்போ அதில் நம்ம ஒரு திருப்தி, அந்த பாட்டு நம்ம பாடி ஒரு பத்து பாட்டு, பத்து பாட்டுமே ஹிட்டு. நிறைய நிறைய நீங்கள் கணக்கம்பட்டி நீங்கள் போனீங்கன்னா ஒரு நிறைய நிறைய ஒரு இதெல்லாம் நடக்கும், அதிசயங்கள் அதிகமாக நடக்கும்.
அதிசயங்கள்லாம் இருக்கும். ம்.
பிரேமாம்மா அவங்க தான் பாடல் ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமானது. அங்கே உள்ளவங்க ஃபுல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப முத்துச்சாமி ஐயா, நம்ம மோகன் ஐயா தான் அவங்க அதை அங்கே ஃபுல்லாமே அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஓகே. ம்.
பாடல் கொடுத்தோன்னே இந்த பாட்டு நம்மளுக்குலாம் வருமா வராதா, எவ்வளோ பேர் தவமாக கிடக்குறாங்க கணக்கம்பட்டியார் பாடுறதுக்கு.
ம்.
ஆனால் நான் வந்து எனக்கு வந்து சங்கீத முறைப்படி தெரியாது. ஆனால் பத்து பாட்டு கொடுக்குறோம், பத்து பாட்டு கொடுத்து எனக்கு சந்தோஷம். இதுக்கு மேலே என்னடா அது, அதையும் பத்தையும் பாடி அங்கே பத்தையும் அரங்கேற்றி. அதனால் நிறைய நிறைய எனக்கு கூட இப்போதைக்குன்னு நம்ம இவர் தாண்டா அப்படின்னு பிடிச்சோம்னா கணக்கம்பட்டியார் சித்தர் தான்.
சித்தர் தான்.
அவரை அவர் தான் இன்னமும் அவர் காலடியில் போயாச்சு. ஏன் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க.
அதே மாரி இப்ப நம்ம பல மனிதர்கள் நம்மள வந்து பார்க்கும்போது திடீர்னு ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வாக்கு மாரி இருக்கும். <tsk> அந்த வாக்கு நம்மளுக்கு வந்து சரி ஏதோ ஒரு மாற்றம் வரப்போது. ஒரு தெய்வ வாக்கா கூட இருக்கலாம்.
ம்
அது மாரி தெய்வ வாக்கு சம்பவம்னா ஏதாச்சும் இருக்கா?
ஐயா சீனு ராமசாமி ஐயா
ஆ.
தெய்வம், அவர் தான் வாக்கு.
<laughs>
ஆ எங்கள் ஐயா இயக்குனர் சீனு ராமசாமி ஐயா தர்மோதய திரைப்படத்தில் மக்க கலங்கதப்ப பாடுறான், பாடி முடிக்கிறான்.
ம். ம்.
விஜய் சேதுபதி பக்கத்தில் இருக்கார். நான் நிற்கிறேன், பாலான்னு கூப்பிட்றாரு. ஐயா இந்த பாட்டு ஓஹோன்னு வரப்போகிற, உன்னை இந்த பாட்டில் கொண்டாட போகிறாங்க, அதான் வாக்கு.
ம். பல கோயில்கள்ல பாடியிருப்பீங்க. அ முக்கியமா நீங்க கருப்பு அவர்களுக்கு கருப்பு சாமிய தெய்வத்துக்கு நெறைய பாடுறீங்க அப்படிங்கும்போது, அந்த கருப்பு சாமியே வந்துருச்சுப்பா அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
ம்
எந்த ஒரு மேடையை அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு தருணம். கருப்பு கருப்பனே வந்த மாரி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த மேடை எது?
விநாயகபுரம் விநாயகபுரம், விநாயகபுரத்தில் ஆறுமுகசாமி, அவர் சித்தரையா.
ஆ. ம். ம்.
அங்கே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மேலே பக்தர்கள் இருப்பாங்க.
ம்.
அவர் கருப்பு இறங்கி ஆடுவார். ஆனால் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அவர் இது நாள் வரைக்கும் Karuppasamy வந்து வர்ணிப்பில் வந்து இறங்கினதில்லை. அவர் அருள்வாக்கு சித்தர்னால அவங்களுடைய சத்தங்கள்லையும் பம்ப சத்தத்துலேயும் உரிமை சத்தத்துலேயும் தான் வந்து இறங்கினது.
ஓ! அப்படி என்ன பாடல் அது?
அப்போ அவரோட வர்ணிப்பு நம்ம க கவிமுனி எழுதின வரிகள் தான்.
ஆ.
அதில் நானும் முத்துச்சிரிப்பும் பாடியிருப்போம்.
ம்.
எல்லா பேரும் அந்த இடத்துல பாடிட்டாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்கு ஒரு இடம் வருது, அந்த இடத்துல நீங்கள் பாடணும். பெரிய பெரிய சிங்கர்ஸ்லாம் பாடிட்டாங்க அந்த இடத்துல. அப்போ அவர் நிற்கிறாரு. அப்போ நம்ம எடுத்து பாடும்போது ஓம் நமோ நாராயணாய வான் கருப்பா மேகவர்ணா தடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு அடிப்பவரை அடித்தும் இழுப்பவரை இழுத்தும் நின் காலடியில் போடுவாய் செல்ல கருப்பையா சிங்கார முத்தையா சேன திரட்டி ஆடிவாடா எங்க முத்து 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 கருப்பா முத்து கருப்பா அப்படி அடிச்சு ஐயா பார்க்க பயமா இருக்குது, Karuppasamy பக்கம் வந்தா புள்ள இருக்குது, வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கொண்டுக்கிட்டு வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கொண்டுக்கிட்டு விலகடி வாராரப்பா விலகடி வாராரப்பா கோட்டை Karuppasamy பார்க்க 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 பயமா இருக்குது, Karuppasamy பக்கம் வந்தா புள்ள இருக்குது வாடா. அந்த
அப்பா! அப்ப என்ன சொன்னாரு அவரு? ஏன்னா இவ்ளோ அ அந்த ஊர்ல பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த சவுண்டாலயும், மத்த வி விஷயங்களாலயும் தான் கருப்பு வந்திருக்காரு அப்படின்னோனே, இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க?
எனக்கு எதுவுமே தெரியாது சாமி.
ஆ.
பாட சொல்லுவாங்க, நம்ம பாடுவோம்.
ஆ.
இந்த அந்த அதிசயம் நடந்தது இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எல்லா ஊர்லேயுமே கருப்பை பற்றி பாட சொல்கிறாங்கன்னா, நான் கருப்பு முனீஸ்வரனால கொஞ்சம் தனியாக ஒரு ஃபில்லப் ஆயிடுவேன்.
ம்.
கருப்பு முனீஸ்வரனாலே, பாண்டி முனீஸ்வரன்.
ம்.
அதாவது வரலாறு பாடுறது வேற, பாடல் பாடுறது வேற.
ம்.
வரலாறை பாடி பாடுறது நம்மளுடைய பாட்டு.
ம்.
வரலாறுனா அவர் எங்கெங்கே இருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க. இப்போ கச்சை இருக்க கட்டி கருங்கச்சையா சுங்கு விட்டு காலை மாத்தி ஆடி வராங்க அவக்காரன் கோவக்காரன் கருப்பா. இது கருப்பு.
ம்.
கச்சை இருக்க கட்டி கருங்கச்சையா சுங்கு விட்டு காலை மாத்தி ஆடி வராங்க காவக்காரன் கோவக்காரன் கருப்பா.
ம்.
பட்டு உருமா கட்டி பக்குவமா தலப்பா கட்டி, பட்டு உருமா கட்டி பக்குவமா தலப்பா கட்டி வெங்கலமா தமுக்கடிச்சு வாராரு முனியா முனீஸ்வரன்.
இது முனீஸ்வரருக்கு. ஆ.
ரெண்டு இருக்கு. இதுக்கு ரெண்டுக்குமே முனியனுக்கு பூசை செய்யக்கூடிய ஒரு தெய்வம்.
ம்.
காசி வளநாடு, காசி நல்ல வளநாடு, என் கனத்த மகன் பிறந்த சீமை கொச்சி வளநாடு, என் பாண்டித்துரை பிறந்த சீமை கப்பலையும் உடைச்சவனே பாண்டி, டாய் என் கட்டழகன் என் பாண்டித்துரை. இது பாண்டி.
ம். இது மாரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது.
முன்னோர்கள் எல்லாமே பாடினதை நம்ம வந்து நம்மளுடைய அழகுபடுத்தி. கருப்பையார் நம்ம தாத்தா, பாண்டியார் நம்ம தாத்தா, சோனையார் நம்ம தாத்தா, முனியார் நம்ம தாத்தா.
ம். தாத்தா.
நம்ம தாத்தாவை அப்படி அழகாக இருக்கார், மீசை முறுக்கி இருப்பார், முட்டை கண்ணப்பார், மூக்கு நல்லா முழியப்பார். இது ஃபுல்லாமே நம்ம இது பண்ணுறது.
ஓகே. அதே மாரி வெளிநாடுகள் நெறைய போயிருப்பீங்க. எப்படிதான் நம்ம ஊர்ல வந்து இது வந்து நெறைய கோயில்கள் இருக்கு, நெறைய விஷயங்கள் இருக்கு. வெளிநாடுகள்ல போயி அங்க பரவசம் அடைஞ்சிருப்பாங்கல்ல மக்கள். நீங்க பாட்டல் பாடி பரவசம் அடைஞ்சனால எந்த நாடு அது?
அது மலேசியா தான்.
ஆ.
மலேசியா, சிங்கப்பூர்.
ம்.
மலேசியாவில் ஃபுல்லாமே கொண்டாடுவாங்க சாமி.
ம்.
அதிகமான இந்துக்கள் வழிபாடு மலேசியா, சிங்கப்பூர்னா இந்த கோட்டை முனீஸ்வரருக்குன்னா வேற லெவலில் இருக்கும்.
ம். ம்.
கோட்டை முனீஸ்வரர்.
எ ஏதாச்சும் ஒரு தெய்வத்தோட வரலாறு கேட்டு நீங்களே வியந்திருக்கீங்களா? ஏன்னா முனிய நீங்க இங்க பார்த்திருக்கீங்க, கருப்பனை இங்க பார்த்திருக்கீங்க.
ஆ
அங்க கேட்கும்போது.
அது நாக நாக தாய், நாகாத்தா.
ம்.
அங்கே மலேசியாவில் செம்பிலான்னு ஒரு இடம்.
ம். ஓ.
புத்துக்குள்ள குடியிருக்கும் நாகம்மா வாடி, சக்தியில பெரியவளா நாகம்மா வாடி, செம்பிலான் எல்ல விட்டு நாகம்மா வாடி, வாடி அம்மா வாடி, இங்க ஆடி இங்க வாடி, ஓய் ஆடி இங்க ஆடி இங்க ஆடி வர மாறி நாகம்மா.
அந்த
அவங்களோட அந்த வ- அந்த அந்த தெய்வத்தோட வரலாறு ஆ.
வரலாறு அப்படின்றப்ப நாகம்மா தெய்வன்றது ரொம்ப ரொம்ப அங்கே வணங்குற தெய்வம். நம்மளுடைய நம்ம தமிழ்நாட்டிலே நாகம்மான்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம்.
பிடிச்ச தெய்வம்.
அப்போ ரெண்டுமே கனெக்ட் ஆகும்போது நம்ம அங்கே எனக்கு வந்து பாடுறது ஈஸியாக இருக்கும், ஈஸி.
ஈஸியா போச்சு, வர்ணிக்கிறது ஈஸி ஆயிடுச்சு. ஓகே.
நம்ம ஊரில் வந்து ஒரு வார திருவிழா,
ம்.
அங்கே ஒரு வருஷம் திருவிழா.
வருஷம் ஃபுல்லா திருவிழா தான். ம்.
என்ன நம்ம நம்ம ஊரில் வேலு காவடி, பறக்கும் காவடி எல்லாம் இருக்கும். அங்கே விதவிதமாக காவடியாக இருக்கும்.
ம்.
அதாவது என்ன சொல்கிறதுனா, நம்ம நம்ம நாக்கில் வேல் குத்துறது, அவங்க உடம்பே வேல் குத்திருப்பாங்க.
ம். ம்.
அதான் சொல்கிறேன்ல, பக்தியில் வந்து அங்கே ஒரு விதமான ஒரு ஆன்மீகம் பக்தி மலேசியாலையும் சிங்கப்பூர்லேயும் அப்படி வணங்குவாங்க.
ம். ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊர்.
ஓகே.
உரிமை கலைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர்.
ம். அதே மாரி முருகனை இந்த காலகட்டத்துல பயங்கரமா கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
உங்களுக்கும் முருகனுக்குமான அந்த தொடர்பு எப்படிப்பட்டது? ஏன்னா எல்லாருக்கும் முருகனை பிடிக்கும். உங்கள் அ Mathichiyam Bala வுக்கு ஏன்னா கருப்பனையும் முனியனையும் ஒரு ஸ்பெஷலா எடுத்துட்டு பாடுறீங்க. முருகன் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு எப்படி?
என் பேர் நந்தபால முருகன் தான்.
நந்தமா பாலமுருகன் தான் வருது.
என் பேர் நந்தபால முருகன்.
ஆ.
நான் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நான் துளாராசி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய அந்த பால் குடம் அப்போ தான் பிறந்தேன்னு சொல்லுவாங்க.
ம்.
நானும் ஐயாவுக்கு நிறையா முருகனுக்கு வந்து பால் குடம் எடுத்திருக்கோம், நிறையா வழிபட்டிருக்கேன்.
ம்.
முருகன் வந்து நம்மளுடைய குலதெய்வம், குலம் காக்கும் தெய்வம், நம்மளுடைய தமிழ் கடவுள்.
ம்.
அவர் வந்து எல்லா விதத்துலேயுமே ஒரு ஒரு அழகான தெய்வம்.
ம்.
இப் இப்போ தான் அவரை நம்ம அதிகமாக தேடுறோம் நம்ம இந்த இந்த சூழலில்.
ம். ம்.
ஆனால் வந்து நாங்கள் எப்பயும் அவரை கும்பிட்டு தான் இருக்கோம்.
ஓ!
இன்னமும் வந்து நம்ம கிராமத்து கும்மி பாடலும் சரி, முருகனுடைய பாடல் வந்து அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே.
முருகன் வந்து நம்ம பாடல் அதிகமாக பாடுறனால முருகனோட பாடல் வந்து இப்போ நம்ம இந்த கருப்பு பாட்டு, முனியாண்டி பாட்டு, பாண்டி பாட்டு பாடுறனால கொஞ்சம் முருகன் பாட்டு வந்து சாஃப்டாக இருக்கும், மைல்டாக போகும், அப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ரொம்ப மைல்டா ம்.
நம்ம அப்படி பாடியிருக்கோம். பத்து மலை ஆண்டவனே முருகா எங்களை பக்துவமா மாத்து கடா குமாரா, அந்த மாதிரி பாடியிருக்கோம். அப்புறம் வந்து ஓடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உன் புகழ பாட வந்தா ஓடிவா முருகா, அந்த மாதிரி பாடியிருக்கோம். நிறைய நிறைய முருகன் பாடல் பாடியிருக்கோம். நம்ம கிராமத்து வரிசையில் முருகன் பாடல் வந்து மைல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படின்னா மைல்டாக முருகனுக்குன்னா காவடியை தூக்கிட்டு வரோம் நம்ம பாட்டுக்கு. ஏன்னா எங்களுடைய மதுரை மாவட்டத்தில் அதிகமாக முருகனை தான் அதிகமாக வழிபடுவோம்.
ம்.
மதுரை மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் கும்பிடுவாங்க. முருகன் வந்து நம்மளுக்கு இப்போ ரொம்ப பிடித்த தெய்வமாக இருக்குது அதிகமாக
அதிகமா. முக்கியமா நீங்க வந்து சொன்ன விஷயம் நான் திருப்பி கேட்கிறேன். உங்களோட குல நந்தமுனி இருக்கார்ல, அவரோட அ அந்த கோயில்ல என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சு? திரும்பியும் ஒரு ஏன்னா நீங்க வந்து குலதெய்வத்தையே வந்து இல்லாம இத்தன நாள் தேடிட்டு இருந்திருக்கீங்க. என்னதான் குலதெய்வம் அப்படின்னு.
ம்
அவற்றை திரும்பி போகும்போது என்னென்ன வழிமுறைகள் அங்க இருந்துச்சு?
அது பொட்டவயல் தான் சாமி.
என் ஆ.
பொட்டவயல் நந்தமுனீஸ்வரரில் அதில் வரலாறு நிறையா இருக்கும்.
ம். ம்.
அதாவது எங்களோட சாமி லிங்கம், லிங்கம்னா நந்தமுனீஸ்வரர் லிங்கம் தான், லிங்க அமைப்பு தான் அது.
ம்.
வந்து அதுவே அந்த லிங்கமே நைட்டு தங்க மாதிரி மின்னுமா.
ஓ!
அப்போ அப்போ உள்ள திருடர்கள் ஃபுல்லாமே அதை அறுக்க வந்திருக்காங்க. அறுத்தவுடனே அந்த அறுக்கும்போது அந்த அந்த ரத்தம் பீச்சு கண்ணில் பீச்சு கண்ணு தெரியாமல் போச்சான்.
ஓ!
அந்த மாதிரி நைட்டு இரவுரம் அதிகமாக போக முடியாது.
ம்.
அது பொட்டக்காடு, பொட்டை வயலுன்றது பொட்டக்காடு அதிகமாக.
ம்.
ஆனால் என் எங்களுக்கும் எங்கள் தெய்வத்துக்கும் என்ன ஒரு வழிபாடுனா அதை சுற்றி அதை பாதுகாக்கிறது முஸ்லீம் இஸ்லாமிய மக்கள்.
ஓ!
எல்லா திருவிழாக்கும் அவங்க தான்.
ம்.
அந்த பொட்டவயலுடைய முக்கியமான தலைவர்களும் இஸ்லாமியா தான்.
ம்.
ஆனால் இது வந்து மதச்சார்பற்ற ஒரு ஆன்மீகம் இருக்குது இருக்குது.
இப்ப நம்ம தெய்வம் இந்த மாரி கூட இருக்கே அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அது அதுதான் ஆச்சரியம்.
ம்.
முனீஸ்வரர் கோயிலில் அவங்க வருவாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு விபூதி வாங்கிட்டு போவாங்க. பயந்தவங்க ஃபுல்லாமே அங்கே வருவாங்க.
ம்.
அதில் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வருவாங்க.
ம்.
நிகழ்ச்சி நடத்துகிற இஸ்லாமிய மக்கள் தான்.
ம்.
அப்படின்றப்ப பாகுபாடின்றி வணங்கக்கூடிய தெய்வம்.
ம்.
ஆகையினால நிறைய நிறைய மாற்றங்கள் அங்கே ஃபுல்லாமே ரோடே இல்லாமல் இருந்தப்ப ரோடு போட்டிருக்காங்க, ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
நிறைய நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து தான் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
எங்களுடைய அதிக இதிலிருந்து சாதி சமயம் கடந்த மதச்சார்பற்ற கோயில்னா பொட்டவயல் நந்த முனீஸ்வரர் கோயில்.
அவரோட வழிபாடு முறை எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்க போனோனே பொட்டி வாங்கி குடுக்குறேன். நீங்க இந்த விஷயம்லாம் இல்ல. ஓகே. அவருக்குன்னு ஒரு வழிபாடு முறை இருக்கும்ல. அதை எப்படி வழிபாடணும்னு வழிபடணும்னு சொன்னாங்களா?
ஒன்றே ஒன்று தான், இது எங்கேயுமே வழிபாடு முறை கிடையாது.
ம். ம்.
இத்தனை இது ஒரு இத்தனை ஆராதனை இத்தனை இதுன்னு கேட்டதும் கிடையாது.
ம்.
அவரை வணங்கி நீங்கள் இவ்வளோண்டு சூடத்தை ஏற்றி சாமியை கும்பிட்டாலும் போதுமானதான், மனசார வேண்டுறதான், வேறு எதுவும் இல்லை.
ம்.
அவங்க என்னன்னா நம்ம சொல்கிறதா எத்தனை தீர்த்தங்கள் கொண்டு போகிறோம் நம்ம மன திருப்திக்காக.
ம்.
காசி தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், அடந்தமலை ராக்கு தீர்த்தம், கொல்லிமலை தீர்த்தம் அப்படின்றப்ப நிறையா தீர்த்தங்கள் இருக்குது.
ம்.
தீர்த்தங்கள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அவரை வந்து மன திருப்திப்படுத்துறதுக்காக, அவருடைய கோபத்தில் இருந்தாருன்னா கொஞ்சம் அவரை சாந்தப்படுத்துறதுக்காக நம்ம தீர்த்த தீர்த்தங்கள் நாங்கள் கொண்டு போனது இருபத்தொரு தீர்த்தம் கொண்டு போனோம்.
ம்.
அவருக்கு தேவையான நம்ம ஃபுல்லாமே அந்த பெட்டியில் இது பண்ணனால அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த சூடங்கள் இருக்கட்டும், அவங்களுடைய தீவாராதனை.
ம்.
அப்போ வந்து ரெண்டு ரெண்டு சூடம் தானே இருக்கும்.
ஆமா.
நம்ம என்ன செய்யணும்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் அதாவது எவ்வளோ தெய்வத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம், சுற்றி அடுக்கடுக்காக விளக்கு இருக்கும், அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
நம்ம தெய்வத்துக்கு அது கொடுக்கணுமேனு ஒரு சந்தோஷம். அதனால அடுக்கடுக்கு விளக்கு வாங்கி கொடுத்தோம். விளக்குலேயே சங்கு விளக்கு இருக்குது.
ம்.
விளக்குலேயே அதாவது எப்படி சொல்கிறது, முக்கியமான தெய்வங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த விளக்குகள் ஃபுல்லாக வேற வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல இருக்கப்பட்ட தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம சாமி இல்லாத தெய்வம். அதனால் இதுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்டா, நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்டான்னு சொல்லி அந்த விளக்குலே அதை ஒரு அழகுபடுத்தி பார்க்கணும்.
ம்.
நம்ம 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 வேட்டி வேட்டி சட்டை போட்டிருப்போம், இருந்தாலும் வேட்டி சட்டை போட்டு தலப்பா கட்டா நல்லா இருக்கும்டா, தலை நெத்தியில் ஒரு சந்தனம் குங்குமம் வச்சா நல்லாயிருக்கும், அஜியாக்கு கண் வைக்கிற மாதிரி இருக்கடா, அதனால மச்சம் ஒன்று வச்சுடுமா மச்சம் வச்சு விடுவோம்டா அப்படின்றப்ப அவர் ஒரு நம்ம ஒரு திருப்தியாக.
ம். மச்சம் வச்சீங்க. ஆ.
அதனால் அவருடைய வழிபாடுகள் நம்ம இப்போ நாங்கள் என்ன வழிபாடுனாலும் அவருக்கு இன்னுமே ரெட்டை கடை வச்சாலும் அவருக்கு வந்து படையல் வந்து சைவ படையல் தான்.
ஓ!
நீங்கள் ரெட்டை கடை வச்சாலும் அவர் வாங்குறது சோனை தான் வாங்குவாருன்னு பூசாரி சொல்லுவார்.
ம்.
அது இவருக்கு இல்லைங்க. இவருக்கு இவர்களுடைய ஸ்பெஷல் வந்து அவில் பொரி தான்.
அவ்வளோதான். கெடா கிடையாது.
அவில் கடை கிடையாது, அவில் பொரி தான் அவருடைய இது.
ம்.
சுருட்டுன்றது இது பண்ணுவாங்க. அப்போ உள்ள காலத்தில் நம்ம அவருக்கு படைக்கிறத நிறையா மதுக்கல்லாம் படைச்சிருக்காங்க. ஆனால் தெய்வங்கள் அவருக்கு தேவையானது அந்த மாதிரி பொறி கடலை, அவர் தின்னது சாப்பாடு. அது அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி படைச்சிட்டு ஒற்றுமையாக சாமியை கும்பிட்டு போங்கடா.
ம்.
ஏன் நம்ம எல்லா பேரும் படைக்கிறோம்னா, நம்ம சாமிக்கு படைக்க நம்ம சாமிலாம் சாப்பிடாதுன்னு, அதெல்லாம் சாப்பிடாது.
ம்.
நீங்கள் ஒற்றுமையாக வாங்க, இந்த டயத்துலாவது நீங்கள் வரீங்களான்னு பார்ப்போம்.
ம்.
அந்த எப்படி எப்படி நம்ம முன்னோர்கள் ஃபுல்லாக நம்மளை சொல்லியிருக்காங்கன்னா, எப்பா அடுத்த வாரம் நந்தன் கோயிலுக்கு போகிறோம்டா, பெரிய பாட்டாக சொல்லிடும்.
ம்.
அப்போ சண்டை போட்டவன் ஃபுல்லாமே ஒரு ஃபோனில் சொல்லுவோம், என்ன மாமா எங்கே இருக்கீங்க, நான் அடுத்த வாரம் கும்பிட்ற அவன் வந்து கூப்பிட மாட்டானா நம்மளை, அவன் வந்து கூப்பிட மாட்டல, நாளைக்கு வந்து சோற வரேன்ட்டு இருக்காரு, ஒரு அடுத்த வாரம் கும்பிட்றேன் சாமி கும்பிட்றேன் வந்துடுறேன் அப்படின்றப்ப என்ன பகைனாலுமே அந்த பகை வந்து விலகக்கூடிய ஒரே இடம் குலதெய்வம்.
சொல்லுவாங்க. ம். ம்.
அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆகுதுட்டு என்னதான் ஆனாலும் நம்ம ஒற்றுமையாக இருந்து போகணும்டா இந்த அப்படின்றப்ப அந்த ஒற்றுமையை நடத்தக்கூடிய இடம் வந்து நம்ம கோயில், கோயில் ஸ்தலங்கள்.
ம்.
அதனால தான் எல்லா பேருமே அந்த காலத்துல இருந்து முன்னோர்கள் ஃபுல்லாமே எல்லா பேரும் சேர்ந்து வந்து கும்பிடுங்கடா, சேர்ந்து வந்து கும்பிடுங்கடா, சேர்ந்து வந்து கும்பிடுங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த ஒற்றுமைக்காகத்தான் கும்பிடுறாங்கன்னு நான் உணர்ந்தது.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம நம்ம பற்றி தெரியாது நம்மளை, இருந்தாலும் நம்ம ஏன் அப்படி சொல்கிறாங்க நம்மளுக்கு கொஞ்சம் யோசிப்போம்ல, எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்றத நான் அந்த ஒற்றுமைக்காக உணர்ந்ததுனால அந்த
ம். ம். ஓகே. நீங்க பாடுறீங்க சரி. உங்களோட பாட்ட கேட்டு பல பேரு மெய் மறந்திருக்காங்க. ஆன்மீக சொற்பொழிவு கேட்டு நீங்க வந்து மெய் மறந்திருக்கீங்களா? இந்த ஆன்மீகமா பேசும்போது, இந்த தெய்வத்த பத்தி பேசும்போது, நீங்க மெய் மறந்த தருணம் இருக்கா?
ஆன்மீகமாக பேசும்போதா
இறைவன பத்தி மற்றவர்கள் பேசும்போது, இது ரொம்ப எனக்கு ரொம்ப மனசளவுல ரொம்ப
நான் என்னுடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் நான் யார் பேசுகிறதையுமே கேட்க மாட்டேன்.
<laughs> என்னடா இப்படி முடிச்சுப்புட்டீங்க?
ஆமாம், எனக்கு வந்து கேட்கறது இவங்க அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்தாதான்
ம்.
சரிண்ணே, இறைவன்கிறது யாருண்ணே? ஒரே வார்த்தையில இறைவன்கிறது எங்க இருக்காரு? ஏன்னா நிறைய பேர் நிறைய விதம் சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சாமினா யாரு?
இதெல்லாம் சொல்கிறதான் அன்புனா சாமி, அன்பு நம்மளுடைய ந நட்பு, அறிவு அப்படின்னு சொல்கிறோம். உதவுறது தான் சாமி சாமி.
ம்.
அதாவது இறைவன்றதை உதவி செய்கிறது தான் இறைவன். நம்ம ஒன்றுமே இருக்கிறப்ப உதவி செய்கிறது வேற, நம்ம இல்லாதப்போ உதவி செய்கிறோம்ல, அதான் சாமி சாமி.
ம்.
நம்ம அவங்க சொல்கிறோம்ல அன்பு தான் இறைவன். சாமி இன்னமும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது நல்லா இருக்கும்டா சாமி, உன் குடும்பம் ஃபுல்லாக நல்லா இருக்கும்டான்றான் பாரு, அவன் தான் கடவுள்.
ம்.
ஏன்னா அவங்க ஃபுல்லாமே எப்படான்னு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வயிறார சாப்பிட்ட ஆளுக்கு போய் நீங்கள் சாப்பாடு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பட்டினியாக கிடக்கக்கூடிய ஆளுகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தா தான் பிரயோஜனம். ஆகையினால உதவுறது தான் சாமி கடவுள். உதவுறோம், அவங்க நம்மளுக்கு வாக்கு சொல்கிறாங்களா, நம்ம நல்லா இருக்குன்றாங்களா, அதான் கடவுள்.
ம்.
நம்ம இதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனால் வரைக்கும் நான் எங்கள் ஐயாவையே நந்தமுனீஸ்வரர், பொட்டவேலு முனீஸ்வரர் உதவி செய்யுங்கன்றனால அந்த இடத்துல நாங்கள் இன்னமும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ம்.
அன்னதானம் கொடுக்குறோம், பக்கத்தில் உள்ளவங்களை பேசுகிறோம். நம்ம நம்ம என்ன அந்த லெவலுக்குலாம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறது பொங்கல் இருக்கும், கேசரி இருக்கும், இருக்கிறத கொடுப்போம்.
ம்.
இதுதான் நம்ம நம்ம அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நம்ம நம்மளுக்கு தகுந்த அளவு மாதிரி உதவி செய்கிறது தான் மனப்பான்பு, உதவுறது தான் கடவுள்.
ஓகே.
ஆமாம்.
இந்த இன்டர்வியூ எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு எனக்கு தெரில.
ஆ
ஆனால் முடியும் பொழுது இறைவன்கிட்ட தான் போய் முடிஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப அற்புதமான வரிகள், ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். நீங்கள் நம்புகிற அந்த விஷயம் உங்களை இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகணும். அந்த இறைவன் உங்கள் கூட இருக்கணும். முக்கியமாக கணக்கப்பட்டியாரோட கருணை, அன்பு உங்கள் மேலே செலுத்தணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.